AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழகத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து பாருங்கள், பொருது வந்து கொடுத்துருக்காங்க, பொருத்த சொல்லியிருக்காங்க. வைத்தியநாத ஐயர் பார்த்தீங்கன்னா ஆலய நுழைவு, ருக்மணி லட்சுமிபதி பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர், பிரகாசம் பார்த்தீங்கன்னா ஆந்திர கேசரி, வரதராஜலு நாயுடு பார்த்தீங்கன்னா மதுரை ஹார்வி தொழிற்சங்க வேலை நிறுத்தம். ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமானவர் உப்பு சத்தியாகிரகத்தை எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருமதி ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து பாருங்கள், யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சௌத்ரி we Konambal. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எஸ் அம்புஜதம்மாள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1, 3 மட்டும்தான் வந்து சரியாக இருக்குது. இவர் 1920இல் நடந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் தம்மை இணைத்து கொண்டார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் சென்னையில் பெண்கள் சுதேசி இயக்கத்தை உருவாக்கினார். பாருங்கள், சென்னையில் பெண்கள் சுதேசி இயக்கத்தை உருவாக்குனது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எஸ் அம்புஜதம்மாள். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா 1920இல் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து கலந்து கொண்டிருப்பாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆப்ஷன் பி முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மூவாளூர் ராமாமிர்தம் டேஷ் மாவட்டத்தில் பிறந்தவர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மயிலாடுதுறை. அடுத்து பாருங்கள், காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவனது வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருமதி பார்வதி தேவி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெண்கள் மேம்பாட்டிற்கான துர்காபாய் தேஷ்முக் விருது பின்வரும் எந்த அமைப்பிற்கு வழங்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி தன்னார்வ அமைப்பு. அடுத்து பாருங்கள், பிரம்ம ஞான சபையின் தலைமையிடம் அமைந்திருந்த இடம். ஸோ இதுக்கான answer option C Madras. பிரம்ம ஞான சபையின் தலைமையிடம் அமைந்திருந்த இடம் வந்து மெட்ராஸ். அடுத்து பாருங்கள், ஸோ 1927ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி யாருடைய தலைமையின் கீழ் மணிமேகலை சங்கம் தேவதாசி பெண்களின் சங்க கூட்டத்தை கோயம்புத்தூரில் ஏற்பாடு செய்தது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் இதே கொஷின் தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஆன்சர் வந்து கொடுத்துருந்தாங்க.
ஸோ இந்த கொஷின் பாருங்கள், சேம் அதே கொஷின் தான். இப்போ நம்ம பார்த்தல வந்து டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோணாம்பாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஒரே கொஷினுக்கு ரெண்டு ஆன்சர் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தா எனக்கு கரெக்டாக வந்து கிடைக்கல, சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் வந்து எது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3 4 மட்டும் தான் வந்து சரியாக இருக்குது. AIWC அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா உமன்ஸ் கான்ஃபரன்ஸ். அதோடைய விரிவாக்கம் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விரிவாக்கத்தை பேஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாமே வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா AITUC All India Trade Union Congress சரியாக இருக்குது பார்த்தீங்கன்னா 3 4 தான், ஆப்ஷன் டி. அடுத்த கொஷின் பாருங்கள். மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி முத்துலட்சுமி. அடுத்த கொஷின் பாருங்கள். அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் டேஷ் பகுதியைச் சேர்ந்தவர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடலூர் பகுதியைச் சேர்ந்தவர். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ 1934ஆம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற 9வது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி திருமதி மார்க்ரெட் கசின்ஸ். அடுத்து பாருங்கள். எந்த விடுதலை போராட்ட பெண்மணி மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி செல்வி துர்காபாய். அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் டாக்டர் முத்துலட்சுமி தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை எழுதுக. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கவுன்சில் தீர்மானம் 1921. அடுத்து பாருங்கள். தேவதாசி பற்றி நாவல் எழுதியது வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராமாமிர்தம் அம்மையார். அடுத்து பாருங்கள். 1926ஆம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்றவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து பாருங்க. ஸோ 1934ஆம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற 9வது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக. இதுக்கான answer option A doctor Muthulakshmi Reddy. அடுத்து பாருங்க. சென்னை மாகாண சட்டமன்றத்தின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து பாருங்க. சுதந்திரத்திற்கான போரில் பயம் என்பது மன்னிக்க முடியாத துரோகம் மற்றும் விரக்தி என்பது மன்னிக்க முடியாத பாவம், இதை யார் கூறியது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சரோஜினி நாயுடு.
அடுத்து பாருங்கள். ஸோ அதில் தமிழகத்தில் 1927ஆம் ஆண்டு நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்மணியின் பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 1927ஆம் ஆண்டு தான் பார்த்தீங்கன்னா நீல் உருவ சிலை சத்தியாகிரக போராட்டம் வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் கலந்து கொண்ட பெண்மணியுடைய பெயர் வந்து கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி பத்மாசானி அம்மாள். அடுத்து பாருங்கள். ஸோ கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. கூற்று பாருங்கள். மூவாளர் ராமாமிர்தம் அனாதை விடுதியான அவை இல்லத்தை நிறுவினார். காரணம் பார்த்தீங்கன்னா அவர் பெரியாரின் தீவிர சீடர். அவர் பெரியாருடைய தீவிர சீடர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரி. அடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. எல்லாமே தெரிஞ்சது தான், நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள். 1926 சென்னை மாகாணத்தின் முதல் பெண் சட்டசபை உறுப்பினர் வந்து யார்? இதுக்கான answer option A doctor Muthulakshmi. அடுத்து பாருங்கள். முதலமைச்சர் சுப்ராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்து பாருங்கள். டேஷ் மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார். கல்விக்காக போராடினார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஆர் லீலாவதி. அடுத்து பாருங்கள். தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மற்றும் உப்பு சத்தியாகிரகத்தையும் எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆப்ஷன் பி ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து பாருங்கள். தேவதாசி முறையை பற்றிய சரியான கூற்று வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த நடைமுறையை ஒழிக்க டாக்டர் முத்துலட்சுமி தன்னை அர்ப்பணித்து கொண்டார். ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் வந்து ரைட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் ஆவார். சரிங்களா? ஸோ அதுவும் வந்து ரைட்டு. ஸோ அவர் 1945இல் மசோதாவை முன்மொழிந்தார். இது வந்து தப்பு, அதுக்கு முன்னாடி வந்து முன்மொழிஞ்சிருப்பார். சரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 2 மட்டும் தான் வந்து சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள். ஆரிய மகிழா சபாவை ஸ்தாபியில் அதிக உதவி செய்த திறமையான மராட்டிய பெண் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்டிட் ராமாபாய். அடுத்து பாருங்கள். பெண் வருவனவற்றில் அரசு மகப்பேறு மற்றும் கண் மருத்துவமனையில் இந்தியாவின் முதல் பெண் பயிற்சி அறுவை சிகிச்சை நிபுணர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான answer option B doctor Muthulakshmi அம்மையார். அடுத்து பாருங்க.
தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதி வந்து எல்லாருக்கும் தெரியும். Option A Moovalur Ramamirtham Ammaiyar, option A. அடுத்து பாருங்கள், பம்பாயில் இந்து உதவிகளுக்காக சாரதா சதன் கற்றல் இல்லம் என்னும் அமைப்பினை தொடங்கியவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்டித ராமாபாய். அடுத்து பாருங்கள், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பொறுத்தவரை பின்வரும் கூற்றுகளில் வந்து எது உண்மையானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் ஆவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார், அது வந்து சரி. மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண்மணி ஆவார், அதுவும் பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சட்டசபையில் முதல் பெண் தலைவர் ஆவார், இது வந்து சரி. சரிங்களா? மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் வந்து இவங்க கிடையாது, இன்னொருத்தர் வந்து வருவாங்க. சரிங்களா? ஸோ சரியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. இந்த 2, 3, 4 ஸ்டேட்மெண்ட் வந்து சரியாக இருக்குது, ஒன்றா ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பாக இருக்குது. அடுத்து பாருங்கள், 1937-40 நடைபெற்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மூவாலூர் ராமாமிர்தம், மூவாலூர் ராமாமிர்தம். அடுத்து பாருங்கள், நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர் வந்து ஆப்ஷன் ஏ அம்புஜதம்மாள். அடுத்து பாருங்கள், டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார்? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தேவதாசி அமைப்பு. அடுத்து பாருங்கள், மெட்ராஸ் மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி வந்து யார்? Option A Rukmani Lakshmipathi. அடுத்து பாருங்கள், அம்புஜதம்மாள் பற்றிய பின்வரும் தொடர்களை கவனிக்க, அதில் வந்து எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சட்ட மறுப்பு இயக்கத்தில் கலந்து கொண்டார், அது வந்து சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காங்கிரஸின் மூன்றாவது சர்வதிகாரி எனப்பட்டார், அது வந்து சரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கியம் மற்றும் இசைக்காக அரும்பாடுபட்டார், அது வந்து தவறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1964 அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது, இது வந்து சரி. சரிங்களா? மூணாவது மட்டும் தப்பு, ஆப்ஷன் ஏ. ஸோ அவ்வளோதான் விடுதலை போராட்டத்தில் தமிழக பெண்களின் பங்கு. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து எல்லாமே வந்து பார்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.